குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Tirupathi ஏழுமலையான் கோயிலில் தயாரிக்கப்படும் laddu பிரசாதத்தில் விலங்கு கொழுப்பு கலந்திருப்பதாக முதல்வர் சந்திரபாபு கிளப்பிய விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இச்சூழலில் Tirupathi கோயில் சொத்துக்கள் பாதுகாப்பு தொடர்பாக துணை முதல்வர் Pawan kalyan சந்தேகம் கிளப்பியுள்ளார். அவரது அறிக்கை: திருமலை Tirupathi ஏழுமலையான் மீது பக்தர்கள் நம்பிக்கை வைத்து சொத்துக்களை கோயிலுக்கு தானமாக கொடுக்கிறார்கள். முந்தைய ஆட்சியில் இருந்த அறங்காவலர் குழு அந்த சொத்துக்களை விற்க முயன்றது. எனவே தேவஸ்தானத்தின் சொத்துக்கள், சுவாமியின் நகைகள் பாதுகாப்பாக இருக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது. பக்தர்கள் தானமாக வழங்கிய வகையில் திருமலை Tirupathi தேவஸ்தானத்திற்கு ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற பல மாநிலங்களில் அசையா சொத்துக்கள் உள்ளன. மும்பை, ஹைதராபாத் நகரங்களில் பல கட்டடங்கள் உள்ளன. ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியில் நியமிக்கப்பட்ட அறங்காவலர் குழு பக்தர்கள் வழங்கிய சொத்துக்களை விற்க முடிவு செய்து அறிவிப்பு கூட வெளியிட்டது. கோயில் சொத்துக்களை பாதுகாப்பதற்கு பதிலாக விற்க துடித்தது ஏன்? அப்படி செய்ய அவர்களை வழிநடத்தியது யார்? ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆட்சியாளர்களால் நியமிக்கப்பட்ட அறங்காவலர் குழு தமிழகத்தில் உள்ள கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி மூன்று கோயில் சொத்துக்களை விற்க முடிவு செய்தது. குண்டூரில் கட்டடம், ரெங்காரெட்டி மாவட்டத்தில் நிலம், மல்காஜிகிரியில் அடுக்குமாடி வீடுகள், பெங்களூரு நாந்தேட்டில் உள்ள சில சொத்துக்களை விற்க முயன்றுள்ளனர். பயன்படாத பல சொத்துக்களை விற்று நூறு கோடி ரூபாய் வருமானம் திரட்டவும் முயற்சித்துள்ளனர். தேவஸ்தான சொத்துக்கள் தொடர்பாக பல சந்தேகங்கள் எழுவதால் கோயில் சொத்துக்கள் தொடர்பாக கடந்த ஆட்சியில் எடுத்த முடிவுகள் பற்றி விரிவான விசாரணை நடத்த முதல்வர் சந்திரபாபு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துணை முதல்வர் Pawan kalyan கூறியுள்ளார்.